ஒரு படத்துக்கு கொஞ்சம் எதிர்மறையான விமர்சனம் பண்ணால் ஏன் ஏன் அந்த படத்தை போட்டு அடி அடி நடிக்கிற, உனக்கு என்ன வேண்டப்படாத ஆளா அப்படின்னு. சரி, அதுலேருந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம பேசுவோம் அப்படின்னா, ஆச்சா போச்சா உனக்கு வேண்டப்பட்ட ஆளா, உனக்கு என்ன வந்து பக்கத்து வீட்டுக்காரா, உனக்கு சொந்தக்காரரா, நீ என்ன ரசிகர் மன்ற தலைவரா, இப்படியா சொல்கிறது வந்து தெரிஞ்சிருக்கோம். retro படத்தை வந்து பல பேர் வந்து இந்த படம் எங்களுக்கு பிடிக்கலைங்க, இந்த படம் வந்து கதையே கிடையாது, இதை எப்படி suriya ஒத்துக்கிட்டாரு அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன் விமர்சனத்தை கூட சில பேர்லாம் ஃபோன் பண்ணிலாம் பேசியிருந்தாங்க. என்னங்க வந்து ஒரு பாசிட்டிவ் மட்டும் சொல்லியிருக்கேன், நெகட்டிவே சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கிறோம் பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா கங்குவா வந்து ஒரு தேட்டர் வாசலில் வச்சு பேசுனதுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன் ஏன் நீ வந்து ஒரு தேட்டர் வாசலில் வச்சு ஒரு படத்தை இப்படி வந்து வன்மத்தோடு பண்ணியிருக்கிற அப்படின்ற மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டீங்க. அதே சமயத்தில் retro அப்படி ஒன்றும் மோசமான படமும் கிடையாது. ஆனால் என்னுடைய ஆதங்கம் என்னென்னா, எனக்கு 2-3 நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சில பேருடைய கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருந்தேன். வந்து suriya இவ்வளோ காலம் இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிறார், இந்திய சினிமாவில் இருக்கிறார், அவர் இந்த கதையை எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்ற ஒரு விஷயம் தான். நீங்கள் அந்த retro கதையை பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு வரி கதை தான் அது. அந்த ஒரு வரி கதையை அப்படியே கொண்டு போய் அந்தமானை கொண்டு போய் அங்கே போய் இங்கே போய் கருப்பர்கள் அப்புறமா வந்து வயிற்றுல வேல் குத்திருக்காங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு சுற்றி வளைச்சி ஏன் ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு. எங்க நீங்கள் கார்த்திக் சுப்புராஜுக்கு நான் பேட்டை படம் பார்த்துட்டு சொன்னேன். நான் வந்து உண்மையிலே ஆதிக் ரவிச்சந்திரன் எப்படி அஜித்துக்கு ஒரு ஃபேன் பாயின்னு நான் குட் பேட் அக்லியில் பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதேமாதிரி பேட்டை நான் போய் நம்பிக்கை இல்லாத தான் போய் உக்காந்தேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் வந்து அவர் கார்த்திக் சுப்புராஜ் தலைவர், அவர் தலைவர் இப்படி, தலைவர் அப்படி அப்படின்னா, சரி ரஜினி படம் பண்ணுறவங்க எல்லோரும் இப்படி தான் பேசிடுவாங்க, இதுவானாலும் நான் வந்து ஃபேன் பாய், நான் வந்து மதுரையிலே வந்து தலைவர் படம்லாம் முதல்ல போய் நான் தான் முண்டி அடிச்சுக்கின்னு சிம்மக்கல்லில் போய் படம் பார்ப்பேன், யானைக்கல்லில் போய் டிக்கெட் எடுப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். வழக்கம் போல் சரி அடுத்த பட சான்ஸுக்காக இல்லைனா ரஜினி ரசிகர்களை குளிர்விக்குவதற்காக இப்படியெல்லாம் அவர் சொல்கிறாரு போல இருக்குதுன்னு நினச்சிருந்தா, ஆனால் பேட்டை படத்தை இப்போ கூட போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ரஜினி ரசிகரால் மட்டும்தான் அந்த படத்தை எடுக்க முடியும். அதில் குறிப்பாக என்னென்னா, ரஜினி அப்படி பின்னாடி இருந்துக்கிட்டு இப்படி இருப்பார் வந்து, இப்போ பாரு திரும்ப போகிறாங்கன்னு உடனே அப்படி ரஜினி திரும்பின உடனே அந்த காருக்குள்ளே இருந்தவங்களாம் பதறி அடிச்சு ஓடுவாங்க. அதில் தேட்டரை கிளாப்ஸ் அடிக்கும் வந்து. இது மாதிரி நாலஞ்சு சீன்களை சொல்லலாம். அப்படியாப்பட்ட கார்த்திக் சுப்புராஜ் ஏன் suriyaவுக்கு இந்த கதையை தேர்ந்தெடுத்தார்? இது பார்த்தீங்கன்னா ரஜினி, விஜய், சிம்பு இங்கெல்லாம் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்திருக்குது அப்படின்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது suriya, நான் கேட்குறது என்னென்னா, நான் suriya ஆகட்டும் கார்த்தி ஆகட்டும், நீங்கள் ரைட்டு, நீங்கள் வளர்ந்துட்டீங்க ரைட்டு, நான் அந்த புதுமுக டைரக்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏங்க ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்க? ஒரு படம் ஜெயிச்சவங்க 2 படம் ஜெயிச்சவங்களுக்கு தான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறீங்க. நீங்கள் அவங்களுக்கு வந்து டைரக்ஷன் வாய்ப்பு கொடுக்கலனா கூட சரி, நீங்கள் கோடம்பாக்கத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க வந்து, நீங்கள் வந்து இங்கே தான் உண்மையிலே suriyaலாம் வந்து ஒரு 8000 பேர் படிக்க வச்சுருக்காரு அப்படின்றது வந்து மனசார வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா 80,000 பேர் இருக்காங்க வந்து நல்ல நல்ல கதைகளை தலையில் சுமந்துக்கிட்டு வடபழனிலையும் சாலிகிராமத்துலேயும் வளசரவாக்கத்துலேயும் கோடம்பாக்கத்துலேயும் லோ லோ லோன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வாரத்துக்கு ஒரு 5 பேரை கூப்பிட்டு கதை இருக்கிறது சொல்லுங்கப்பா, நீங்கள் வேணாம், அதுக்கு ஒரு டீம் மாதிரி ரெடி பண்ணி, சரி டைரக்ஷன் திறமை இருந்தால் டைரக்ட் பண்ணுங்கள், இல்லை கதையை கொடுத்துருங்க, ஒரு வேலை கொடுக்குறோம் நாங்கள் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். டைட்டில் கார்டில் உங்கள் பேரை போடலாம்னு எத்தனையோ கதைகள் இருக்குது. அதில் இப்படி வந்து ஒரு பில்டப் கொடுத்து retro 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 ரெட்ரோன்னு எங்கே பார்த்தாலும் சொல்லி அதை கொண்டு வந்து ஆஹா ஓன்னு சொல்லி சக்ஸஸ் மீட் கூட நடத்திட்டாங்க வந்து லீலா பேலஸ் ஹோட்டலில். அப்படி இருக்கும்பொழுது இந்த கதையை எப்படி தேர்ந்தெடுத்தார்னு, ஏன்னா ஒரு வாரணமாயிரம் மாதிரியான படங்கள், ஒரு ஏழாம் அறிவு மாதிரியான படங்கள் பண்ண சூர்யாவா அது அப்படின்ற ஒரு கேள்வி பெருத்த கேள்வியாக இருக்குது. இதுக்கிடையில் சூர்யா சினிமாவை விட்டு கிளம்பி போகிறார் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருந்தார். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எதற்கும் துணிந்தவன் படத்துக்கு முன்னாடி ஒரு ஹிட்டு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சிங்கம் தாங்க ஒரு பெரிய ஹிட்டு. சிங்கத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாபெரும் ஹிட்டுன்னு ஒன்றும் கிடையாது. எதற்கும் துணிந்தவன்லாம் அப்படி எதிர்பார்த்த படம் வந்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் ஜெய்பீம் சூரரை போற்று தொடர்ச்சியாக நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஒரு ஓடிடியில் வந்த படம் ஒரு தேட்ரிக்கல் ஹிட்டாக எந்த படமும் அமையலை அப்படின் பொழுது சூர்யா எங்கு சுணக்கமாகிட்டார்? ஒரு சமயம் வந்து நிறைய பேர் சொன்னது என்னென்னா, அவர் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம். பர்சனலாக சில விஷயங்கள் எடுத்து சில பேர் பேசுகிறாங்க வந்து பர்சனலாக வந்து என்னென்னா, திரும்பவும் சொல்கிறது தான், இது எத்தனை முறையாக சொல்லுவேன் அப்படின்னு, எத்தனை முறை சொன்னாலும் சொன்ன சம்பவம் சம்பவம் தான். ஒரு தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு எழுத்தாளர் ஒருத்தர் இருக்கார். அந்த மண் சார்ந்த எழுத்தாளர். அந்த எழுத்தாளர்கிட்ட ஒரு இயக்குனர் அவங்க டீம்லாம் போகிறாங்க. போயிட்டு, ஐயா இந்த தென்னார்காடு மாவட்டம் சம்மந்தமாக வந்து இருளர்களுடைய சமூகத்து சம்மந்தமான ஒரு கதை ஒன்று பண்ண போகிறோம். படத்துக்கு டைட்டில் வந்து எலிவேட்டை. எங்களுக்கு அந்த பேச்சு வழக்கு, அவருடைய இது, அவருடைய வாழ்வியல் இது சம்மந்தமாக எங்களுக்கு தர முடியுமா, சொல்ல முடியுமானா, அந்த எழுத்தாளர் வந்து அவர் வந்து ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர், உற்சாகமாயிட்டார். உற்சாகமாயிட்டு அவர் கூட்டு மாறாரு, அவர் தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறாரு, அவர் எழுதுனதெல்லாம் சொல்கிறாரு, எல்லாத்தையும் இது பண்ணுறாரு. ரைட்டு ஓகேன்னு முடிவாகுது. அந்த பட நிறுவனத்திலேருந்து அவருக்கு ஒரு 50,000 ரூபாய் செக் அனுப்புகிறாங்க. அந்த செக்கை அவர் நல்லால மாற்றலை, அவர் ஒரு டைரியில் வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்ட பிறகு இந்த எலிவேட்டை படம் எப்போ வரும்னு பார்க்குறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஓடிடியில் வந்து ஜெய் பீம்னு ஒரு படமாக வருது. படமாக வந்த பிறகு தான் சொன்ன அந்த கொடுத்த ரெஃபரன்ஸுக்கும் இந்த படத்துக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை. முதல்ல அதிர்ச்சி ஆகிறார் அந்த எழுத்தாளர். அதன் பிறகு தன் சமூகம் சார்ந்த ஒரு குறியீடை கேலண்டராக ஒரு காட்சியில் காட்டப்பட்டுள்ளதை கண்டு அவர் கொதிப்படைகிறார். இது எந்த சமூகமாக இருக்கட்டுங்க, நான் வந்து அது இதுன்னு சொல்ல விரும்பல. வந்து வேற ஒரு சமூகத்துக்கு ஏற்பட்டிருந்தாலும் அது தவறு தவறு தான். அப்புறமா வந்து அதை வந்து பெரிய சர்ச்சையாக மாறுது. சர்ச்சையாக மாறினவுடனே அதை வந்து ஒரு மகாலட்சுமி கேலண்டராக மாற்றுறாங்க, வந்து கிராஃபிக்ஸில் மாற்றுறாங்க.
என்னுடைய கேள்வி என்னன்னா, சரிங்க, இது வந்து ஒரு டைரக்டர் வச்சுருக்காரு, ஒரு ஆர்ட் டைரக்டர் வச்சுருக்காரு, இது எப்படி ஒரு ஹீரோ பொறுப்பாக முடியும் அப்படின் பொழுது, ஒரு படத்தை எடுத்துட்டு ஹீரோ ஆகட்டும் ஒரு டைரக்டர் ஆகட்டும் மற்றவங்க ஆகட்டும் ஒரு முறை போட்டு பார்க்க மாட்டாங்க. வந்து நீங்கள் ஒரு படத்தை எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு சாதாரண சின்ன படத்தை எடுத்தால் கூட சரி, ஒரு முறை போட்டு பார்க்க மாட்டீங்க. அது வந்து ஒரு இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வந்து இமீடியட்டாக நீங்கள் எடிட் பண்ணி டக்குன்னு பார்க்கலாம். அது அது தவிர மானிட்டர்லேயே இருக்குது, மானிட்டர்லேயே அத்தனை முறை பார்க்கலாம், 10 முறை பார்க்கலாம், 20 முறை பார்க்கலாம், 50 முறை பார்க்கலாம், 100 முறை பார்க்கலாம். ஒரு படத்தினுடைய ஃபைனல் முடிஞ்சிட்ட பிறகு இந்த ஃபஸ்ட் காப்பின்னு வாங்கல, அதை எடுத்துட்டு ஒரு டீம் வந்து கிட்டத்தட்ட 20-25 முறைலாம் பார்த்துருக்காங்க. ஃபைனல் கரெக்ஷன் ஒன்று இருக்கும் படம் ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு சென்சார் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும்லாம் அந்த ஃபைனல் கரெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் இந்த குறியீடு உங்கள் கண்ணில் தெரியலையா? நியாயமான ஒரு கேள்வி தானே. என்னென்னா அந்த அந்த கதையின் அந்த அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரம். அந்த வில்லன் கதாபாத்திரத்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் சித்தரிப்பதற்காக வைக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் வந்து இப்போ வரைக்கும் விவாதமாக இருக்குது. இதை அந்த எழுத்தாளர் என்ன பண்ணுறாரு, எலிவேட்டன்னு சொல்லி என்கிட்ட இருந்து இவ்வளோ ரெஃபரன்ஸ் வாங்கி பண்ணீங்க, டைலாக்லாம் நான் சொல்லி கொடுத்தேன், நான் இது அங்கே இருக்கிற இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய வாழ்வியல் முறையெல்லாம் சொன்னேன். ஆனால் இது என்னுடைய சமுதாயத்துக்கு எதிரான ஒரு படமாக குறியீடாக இது வைத்து என்னை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி அந்த கொடுத்த செக்கில் அதை பேங்க்கில் போடாமல் அதை ரிட்டர்ன் அனுப்புகிறார். இது ஒரு பக்கம். அப்புறம் தொடர்ச்சியாக வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் suriya பேசுனது ஒரு மாதிரி, அப்புறம் திமுக ஆட்சி காலத்தில் பேசாதது, ஹிந்தி பேச மாட்டேன் போடான்னு சொன்னது, ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனைக்கு வந்தது, ஏன் இந்த மாதிரியான ரெண்டு முகங்கள் உள்ள ஒரு நபராக இருக்கிறார் அப்படின்ற கேள்வி இன்றைக்கு வரைக்கும் பெருங்கேள்வியாக இருக்குது. நான் கேட்கலைங்க வந்து. இதையெல்லாம் தாண்டி ஆகச்சிறந்த நடிகர் suriya என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது, நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவர் ஒரு சரவணனாக இருந்து அதன் பிறகு சூர்யாவாக மாறி, இவருக்கு வந்து ஆக்ஷன் வராது, இவருக்கு வந்து ரொமான்ஸ் தான் வரும், அந்த ரொமான்ஸ் கூட சரியாக பண்ண தெரியாது, இவர் வந்து அன்ஃபிட்டு. ஏன்னா அவருடைய தந்தை திரு சிவகுமார் அவர்களே சொல்லியிருக்காரு, நம்ம டைரக்டர் மணிபாரதி வசந்த் கிட்ட அசோசியேட்டாக இருந்தவர், அவர் தான் போயிட்டு முதல் முதல்ல கேட்குறாரு, இவர் படம் பண்ணலாமான்னு. இப்போ அவர் நடிக்கலாம் தெரியாதுப்பா சரவணனுக்கு, நீ கிளம்பு பண்ணுறாரு வந்து. அப்படி இருந்த ஒரு நபர் ஒரு நந்தான் ஒரு படம் வந்து சூர்யாவுடைய வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு ஒரு கலையை பிடிச்சிக்கிட்டாப்ல, பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவருடைய உழைப்பு, அவருடைய ஆர்வம் கடகடகடன்னு ஏற ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஏன் suriya அந்த அரசியல் தளத்துக்குள்ளே போனது, ஏன் மத சம்பந்தமான விஷயங்கள் பேச ஆரம்பிச்சது, ஏன் அவருடைய மனைவியும் நடிகையுமான ஜோதிகா போய் தஞ்சை பெரிய கோயில் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பேசுனது ஏன், இதெல்லாம் தான் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நீங்கள் அதை சொன்னால் கூட என்ன சொல்லுவாங்க, சங்கிங்க அடிக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அடிக்கிறாங்க அப்படின்னு. அந்த கலைஞனுக்கு இந்த மதம் ஜாதி இதெல்லாம் இருக்கவே கூடாதுங்க, நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஒரு கலைஞன் எல்லாருக்கும் பொதுவானவன் வந்து.
எல்லா சமுதாயத்தினரும் எந்த பாகுபாடும் இல்லாமல் வந்து பார்க்குற ஒரே இடம் வந்து உட்காந்து பார்க்குற இடம் வந்து தேட்டர் தான். இங்கே யாரும் இதுவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து இந்த அடையாளத்து உள்ளவன், நான் இந்த இது உள்ளவன், நான் அதை உள்ளவன்ட்டு அந்த அந்த பாகுபாடு கூடவே கூடாது. அது suriya மிக சமீப காலமாக அதில் கையில் எடுத்ததுடைய விளைவு தான் இன்றைக்கி எதிர்மறையான ஒரு விமர்சனமாக மாறிக்கிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ரெட்ரோவில் நான் விமர்சனத்தை சொன்னது என்னென்னா, கங்குவாவில் நம்ம இருக்கிறத பட்டவர்த்தனமாக பேசிட்டோம். அது சில பேர்லாம் நம்ம மேலே கோவப்பட்டாங்க. நான் ஏதோ சூர்யாவுக்கு ஆகாத ஒரு மாதிரிலாம் நினச்சிட்டாங்க. நிச்சயமாக கிடையவே கிடையாது. வந்து திரும்ப சொல்கிறது, நீங்கள் எந்த நடிகரும் நமக்கு ஒன்று வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இதில் ரெட்ரோவில் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வரைக்கும் எடுத்து நான் பேசியிருந்தேன் நான் உண்மையாக. ஆனால் அதையெல்லாம் மீறி இந்த கதையை இதே இந்த ரெட்ரோவுக்கே நீங்கள் ஒரு புதுமுக டைரக்டர்கிட்டயோ ஒரு புதுமுக கதாசிரியர்கிட்டோ எவ்வளோ பேர் போராடிக்கிட்டு இருக்க அந்த நபர்கிட்ட ஒரு வார்த்தை ஒரு கதையை கேட்டிருக்கலாமே, ஒரு 50 கதை கேட்டு அதுலேருந்து எடுத்துருக்கலாமே. எங்கள் ஜிகர்தண்டா XXL அப்படி ஒன்றும் வெற்றி படமே கிடையாதுங்க. வந்து நான் விமர்சனத்தில் அப்படி ஓப்பனாகவே சொல்லியிருந்தேன். அதை வந்து வெற்றி படம் வெற்றி படம் வெற்றி படம் வெற்றி படம்னு அப்படி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் அதாவது சிலதெல்லாம் உள்ளதெல்லாம் சொன்னோம்னா நமக்கு வந்து ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருங்களா, அதுதான் வந்து இனியாவது suriya அவருடைய போக்கை அவருடைய இதுவை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தில் பெரும்பான்மையாக இந்த சோஷியல் மீடியாவில் வர கருத்து தான் அது வந்து. ஏனால் திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு உடலை வருத்தி நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்தவர் suriya. அது மாற்று கருத்து கிடையாது. இந்த retro கூட இதை கட் அவுட்லாம் வைக்கணும், அதுக்கெல்லாம் வந்து பாலாபிஷேகம் பண்ணணும்னா இமீடியட்டாக அவருடைய ரசிகர் மன்றத்தெல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க, அந்த காசுக்கு ஒரு பிரமாதமான சாப்பாடு ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 15,000 பேருக்கு சாப்பாடு, அதை தான் வந்து லோகேஷ் கனகராஜ் கொடியை சுற்றி அதெல்லாம் துவக்கி வச்சுருந்தார். அந்த மாதிரி ஒரு மனசு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அகரம் ஃபவுண்டேஷன்லேருந்து அத்தனை பேரை வந்து அரசு அதிகாரிகளாக, அரசு உயர் பதவியில் உள்ளவர்களாக அத்தனை பேரை படிக்க வச்சுருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எங்கோ நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து எங்கேயோ ஒரு சமுதாயத்துக்கு எதிராகவும் ஒரு மதத்துக்கு எதிராகவும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து வேறு விதமாக மாறும் பொழுது தான் உங்களுடைய சினிமா கேரன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் இவ்வளோ தூரம் வந்து அடிக்கிறாங்க. ரெட்ரோவை தாண்டி ஒரு நல்ல படம், ஒரு இட்டு படம் கொடுத்தா இதெல்லாம் காணாமல் போகும் என்பதில் உண்மை. அதுதான் இங்கே வெற்றி தான் சினிமாவில் வந்து. அந்த படம் ஆர்ஜே பாலாஜியா படமாக இருக்குமா அல்லது வந்து இந்த வெங்கி அட்லூரி இயக்கிற படமாக இருக்குன்னா, அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வெங்கி அட்லூரி படம் தெலுங்கு படம் தான் நினைக்கிறேன், வந்து நேரடி தெலுங்கு படம். அது திடீர்னு பார்த்தீங்கன்னா 80 கோடி ரூபாய்க்கு வந்து ஓடிடியோ இல்லை சேட்டலைட்டோ, இது சேட்டலைட்டோ ஓடிடியோ 80 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சுன்னு ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு காலத்தில் நீங்கள் சினிமா வந்து ஒரு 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 குறுகிய இடத்துல இருக்கும்போது என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. இன்றைக்கி சினிமா வந்து பட்டவர்த்தனமாகி போச்சு, இன்றைக்கி தெளிஞ்ச இதுவாகி போச்சு. இந்த நேரத்தில் போட்டு ஒரு போகாத ஒரு படத்துக்கு போகாத ஒரு ஹீரோவுக்கு வந்து ஓடிடி 80 கோடிக்கு போகுது, சேட்டலைட் வந்து 60 கோடி போகிறதுலாம் நம்பக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதெல்லாம் தாண்டி பழைய பன்னீர்செல்வம்னாங்களே, அதே மாதிரி பழைய சூர்யாவாக அவர் வர வேண்டும். பழைய அதே பாணியில் அதே ஒரு குணத்தோடு நான் குறிப்பாக பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். நான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கே தவிர்த்தார். வந்து என்னையா இவங்களாயால் நாம் வளர்ந்தோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. 1000 தான் இருந்தால் கூட சரி, வந்து ஏற்றி விட்டவங்க வந்து பத்திரிகையாளர் தான், அதே பேருக்கு உண்டு. அதை மறக்கக்கூடாது. நீங்கள் அதுக்காக நெருக்கமாக இருக்கணும், பத்திரிகையாளர் இதுவாக இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏதோ ஒன்று கூப்பிட்டேன். ஏன்னா இதே retro வுக்கு வந்து எங்கெங்கேயோ போய் ப்ரொமோஷன் பண்ணார். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு ப்ரொமோஷன் பண்ணல, வந்து சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கல. இதுக்கு என்னென்னா பத்திரிகையாளர் மேல உள்ள கோபம் தான் வந்து. இந்த கோபத்தை இப்படி வெளிப்படுத்தக்கூடாது. அடுத்த படம் சூர்யாவுக்கு வெற்றி படமாக அமையட்டும். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.